Tamil வழியாக ஆங்கிலம் கற்றுக்கணுமா? அப்போ SAKTHI INFOTECH Tamil வழி ஆங்கிலம் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இது போன்ற பல வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஆங்கிலம் கற்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH. 5000 English words and meanings for start level, lesson number 16. BEGIN, begin. Begin அப்படின்னா தொடங்கும், தொடங்கு, ஆரம்பி, இந்த மாதிரி நிறைய பொருள் இந்த பிகின்க்கு வரும். ஓகேங்களா? தொடங்குறது இல்லைன்னா ஆரம்பிக்கிறது. Stir the sauce gently until it begins to boil. Stir அப்படின்னா கலக்கிறது. எதை? Sauce. Until it begins to boil, அது பாயில் ஆகிற வரைக்கும் என்ன பண்ண, நல்லா கலக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போது stir the sauce gently until it begins to boil. அந்த சாஸு கொதிக்க ஆரம்பிக்கிற வரைக்கும் என்ன பண்ணு, கலக்கிக்கிட்டே இரு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? What time does the concert begin? What time does the concert? Concert அப்படின்னா என்ன சொல்கிறது, ஒரு ப்ரோக்ராம், ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமாக இருக்கலாம், இல்லை ஒரு கச்சேரி மாதிரி இருக்கலாம். ஓகேங்களா? அதுதான் கான்சர்ட். அப்போது what time does the concert begin அப்படின்னா அந்த கச்சேரி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்கறதுக்கு என்ன பண்ணலாம், நாம இப்படி கேட்டுக்கலாம். I have so much to tell you, I don't know where to begin. I have so much to tell you. நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிற விஷயம் நிறைய இருக்குது. I don't know where to begin. எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரியல. I have so much to tell you, I don't know where to begin. நான் உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரியல. என்ன விஷயம் சொல்ல போகிறீங்க? ரைட். அப்போ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பிகின் அப்படின்னா ஆரம்பிக்கிறது அப்படின்னு பொருள் வரும். SEEM, seam அப்படின்னா தெரிகிறது, போல, அது போல, இது போலன்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே சீம் அப்படின்னு பொருள் வரும். Did she seem upset? Did she seem upset? அவள் ரொம்ப அப்செட் ஆன மாதிரி தெரிஞ்சாளா பார்க்கறதுக்கு, அவள் ரொம்ப சோகமாக இருந்தாளா அப்படி கேட்கறதுக்கு என்ன பண்ணலாம், did she seem upset அப்படின்னு கேட்டுக்கலாம். He is 30 but he often seems younger. அதாவது அவருக்கு 30 வயசு ஆகுது, ஆனால் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கார், சின்ன பையன் மாதிரி இருக்காது. But he often seems younger. Younger அப்படின்னா சின்ன பையன் மாதிரி, வயசில் கம்மியாக, இளமையா. ஓகேங்களா? The plan seemed quite simple. The plan seemed quite simple. அந்த திட்டம் பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்குது. The plan seemed quite simple. ஓகேங்களா? சீம்ஸ் அப்படின்னா போல, தெரிகிறது அப்படின்னு பொருள் வரும்.
COUNTRY country அப்படின்னா நாடு. இப்போ இந்தியா அப்படின்றது ஒரு கண்ட்ரினா இந்தியா ஒரு நாடு. அதே மாதிரி நிலப்பகுதி, ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை ஸ்பெசிஃபை பண்ணுறதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா அதுவும் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க. தேசம், இந்திய தேசம், ரெண்டுமே ஒன்று தான். இந்திய நாடுனாலும் ஒன்று தான், இந்திய தேசம்னாலும் ஒன்று தான். அதுக்கப்புறம் நாட்டுப்புறம்னு ஒரு விஷயம், அதாவது கிராமம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு இன்னொரு பேர் தான் இந்த கண்ட்ரி. ஓகேங்களா? எக்ஸாம்பிள் பார்ப்போம். It is a great honour to play for my country. என்னோட நாட்டுக்காக நான் விளையாடுறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. கிரேட் ஹானர், ஹானர் அப்படின்னா ரொம்ப பெருமையாக இருக்கிறது. To play for my country, என்னோட நாட்டுக்காக விளையாடுறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு வரும். Would you prefer to live in the country instead of a town? நீங்கள் பட்டணத்தில் வாழறதை விட கிராமத்தில் வாழறதை ரெஃபர் பண்ணுறீங்களா, விரும்புகிறீங்களா, அந்த மாதிரி கணக்கு வரும். Would you prefer to live in the country instead of a town? நகரத்தில் வாழறதை விட கிராமத்தில் வாழறதே நல்லது அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்றது பொருள் வரும். அப்புறம் டெவலப்பிங் கண்ட்ரி அப்படின்னா வளர்ந்து கொண்டிருக்கும் நாடு. இப்போ இந்தியானா நம்ம என்ன சொல்லுவோம்? Developing country. இதுவே அமெரிக்காலாம் பார்த்தோம் அப்படின்னா டெவலப்டு கண்ட்ரி, வளர்ந்த நாடு. ஓகேங்களா? அப்போது இதை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்? நாடு, தேசம், இதுலேயும் தேசம். ஆனால் இதில் கண்ட்ரி அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னா கிராமம் அப்படின்றது தான் பொருள் வரும். ஓகேங்களா? ஹெல்ப் அப்படின்னா உதவி, துணை செய், உதவி பண்ணுறது. I asked for help from my neighbours. Neighbours அப்படின்னா அண்டை வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, எதிர்த்து வீட்டில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே நம்ம என்ன சொல்லுவோம்? நெய்பர்ஸ். ஓகேங்களா? I asked for help from my neighbours. என்னோட பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட நான் என்ன பண்ணியிருக்கேன்னா உதவி கேட்டிருக்கேன் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? I asked for help from my neighbours. Help, I am drowning. Drowning அப்படின்னா மூழ்கிறது. தண்ணியில் குதிச்சு நீச்சல் அடிக்கிறதுலாம் என்ன பண்ணுவாங்க? மூழ்குவாங்க இல்லையா? அந்த மூழ்கிறதுக்கு பேர் தான் இங்கிலீஷில் ட்ரௌனிங். இப்போ இந்த மாதிரி ஆச்சரியக்குறிலாம் வச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதோட எக்ஸ்ப்ளனேஷனே வேறு மாதிரி இருக்கும். ஹெல்ப், I am drowning அப்படி கிடையாது. ஹெல்ப், I am drowning அப்படின்னா காப்பாற்றுங்க, நான் மூழ்கிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? If you need any help please don't hesitate to ask. If you need any help, உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா please don't hesitate to ask. Hesitate அப்படின்னா தயங்குறது. Don't hesitate அப்படின்னா தயங்காத. Please don't hesitate to ask, கேட்கறதுக்கு தயங்காத. யார்கிட்ட கேட்க போகிற? அண்ணன்கிட்ட தானே கேளு, என்ன வேணும் கேளு. எல்லாம் கேட்டதுக்கப்புறம் இவ்வளோ கேட்குற, அண்ணனால் கொடுக்க முடியலன்னு நினைக்கும் போது தான்ப்பா கஷ்டமாக இருக்கணும் வடிவேலு, அந்த கணக்காகிடும். If you need any help please don't hesitate to ask. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி வேணும் அப்படின்னா என்கிட்ட கேட்கறதுக்கு தயங்காதீங்க அப்படின்னு மீனிங். ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே என்ன அப்படின்னா உதவி பண்ணுறதுன்னு அர்த்தம்.
TALK talk அப்படின்னா பேசுறது, உரையாடுறது. ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க அப்படின்னாலும் அதுவும் டாக்கு தான். விவாதம் பண்ணுறது, ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் உட்காந்து பேசுகிறாங்க அப்படின்னா அதுவும் டாக்கு தான். இப்போது பேசுறது, உரையாடுறது, விவாதம் பண்ணுறது எல்லாமே என்னது? டாக்குள்ளே வரும். My little girl has just started to talk. My little girl என்னோட சின்ன பொண்ணு, has just started to talk இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்கா. ஏன்னா ஒரு 1.5 வயசு குழந்தையா இருக்கும். அப்போது இப்போ தான் என்ன பண்ணுவது, அப்பா அம்மா தாத்தா பாட்டி அப்படின்னு கொஞ்சமாக கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கும் இல்லையா? அதை சொல்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? My little girl has just started to talk. என்னோட சின்ன பொண்ணு இப்போ தான் பேசுகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கா, தொடங்கியிருக்கா. We were just talking about your new girlfriend. ஐயோ, இது என்ன பொருள் வரும் அப்படின்னா, இப்போ ரெண்டு பேர் பேசியிருக்கோன்னு வச்சுக்கோமே, இன்னொரு ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட கேட்குறான், ஏ மச்சான் என்னடா பேசியிருந்தீங்க அப்படின்னா, we were நாங்கள் ஜஸ்ட் டாக்கிங் பேசிகிட்டு இருந்தோம். எதை பற்றி அப்படின்னா, about your new girl friend, உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை பற்றி தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி பொருள் வரும். என்னடா பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னா அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் secret. Okay. Could I talk to you about a personal matter? Could I talk to you about a personal matter? என்னோடய சொந்த பிரச்சனையை பற்றி, பர்சனல் அப்படின்னா சொந்த பிரச்சனையை பற்றி உங்ககிட்ட பேசலாமா? Could I talk to you about a personal matter? பர்சனலாக கொஞ்சம் விஷயத்தை உங்ககிட்ட பேசணும், பேசலாமா அப்படின்னு கேட்குறதுக்கான விஷயம். அப்போ இதெல்லாமே என்ன அப்படின்னா பேசுறது. ஓகேங்களா? வேர் எங்கே, எவ்விடத்தில், வேர் எங்கே அப்படின்ற மாதிரி பொருள் வரும். Where are you going? Where are you going? எங்கே போகிற? Hey where are you going அப்படின்னா ஹே எங்கடா போகிற கேட்போம் இல்லையா, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். Where does she live? அவள் எங்கே இருக்கா? எவோ எனக்கு தெரியல. சில சமயத்தில் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்போம் இல்லையா, மச்சான் எங்கடா இருக்கா அப்படின்னா, ஹே மச்சி where does she live அப்படின்னா அவள் எங்கே இருக்கா, எங்கேருந்து வரா, எங்கே தங்கியிருக்கா, இந்த மாதிரி எல்லா பொருளுமே வரும். Where do you put my mobile? என்னோடய ஃபோனை எங்கே வச்ச? சில சமயத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம அம்மா ஃபோன் கொடுறா பேசிட்டுக்குன்னு சொல்லிட்டு வாங்கி வைப்போம். ஃபோன் பேசிட்டு என்ன வச்சுருவாங்க. நம்ம கிளம்பும்போது கேட்போம், வேர் did you put, மா எங்கம்மா ஃபோனை வச்ச, mom where did you put my mobile, என்னோடய ஃபோனை எங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது என்ன பண்ணலாம், இதை நாம் கேட்டுக்கலாம். டேர்ன், TURN, turn அப்படின்னா திருப்பம், முறை, சுழற்சி. சுழற்சி, முறை, திருப்பம். தமிழே கொஞ்சம் புதுசாக இருக்கிற மாதிரிலாம் இருக்குது நமக்கு. ரைட். திருப்பம், முறை, சுழற்சி. ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள் பார்ப்போமே. Turn right at the traffic lights. Turn right at the traffic lights. அதாவது டிராஃபிக் லைட்டில் போகும்போது ரைட் சைடுக்காக திரும்புங்க. இப்போ யாராச்சும் அட்ரஸ் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன சொல்லுவோம், அங்கே டிராஃபிக் லைட் இருக்கும், ரைட்டுக்காக திரும்பிங்க. Turn right at the traffic lights அப்படின்னா அந்த டிராஃபிக் லைட்டாண்ட ரைட்டுக்காக நீங்கள் திரும்பிக்கிங்க அப்படின்னு அர்த்தம்.
The earth turns on its axis once every 24 hours. The earth, earth அப்படின்னா பூமின்னு தெரியும் இல்லையா? டர்ன்ஸ் சுற்றுறது. இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த இடத்த பார்த்தீங்க அப்படின்னா திரும்பு அப்படின்னு அர்த்தம். இங்கே வந்து சுற்றுறது கணக்கு வரும். ஆன் it axis, அதோட அச்சில் ஒன்ஸ் எவ்ரி 24 hours, 24 மணி நேரத்துக்கு ஒரு தடவை என்ன ஆகுது, அது சுற்றி வருது. அதை தான் சொல்லியிருக்காங்க. The earth turns on its axis once every 24 hours. பூமி அதோட அச்சிலேருந்து ஒரு 24 மணி நேரத்துக்கு ஒரு தடவை என்ன ஆகுது, சுற்றி வருது அப்படின்னு அர்த்தம். It's your turn to wash the dishes. Dishes அப்படின்னா பாத்திரம். இப்போ வீட்டில் ரெண்டு பொட்டை பசங்க இருக்கான்னு வச்சுக்கோமே, லேடிஸ் கேர்ள்ஸ் இருக்காங்க. ஒரு நாளைக்கு நீ பாத்திரம் தேய், இன்னொரு நாளைக்கு நான் தேய்க்கிறேன், மாற்றி மாற்றி சொல்லிக்கோங்க. அப்போ என்ன சொல்லுவான், it's your turn to wash the dishes அப்படின்னா இன்றைக்கி நீ தான் இந்த பாத்திரத்தெல்லாம் துலக்கணும் விளக்கணும் அப்படின்றது பொருள் வரும். அப்போ இது எல்லாமே டேர்ன்ஸ் தான். இந்த டேர்ன் அப்படின்னா திரும்புன்னு அர்த்தம், இந்த டேர்ன் சுத்து அப்படின்னு அர்த்தம். இது உன்னோட சாய்ஸ், உன்னோட முறை இது, இப்போ நீ தான் இதை பாத்திரம் தேய்ச்சாகணுன்றது கணக்கு வரும். ப்ராப்ளம் அப்படின்னா பிரச்சனை, சிக்கல், கஷ்டமான நிலை, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே வரும். தீர்வு காண்றது. இப்போ மேக்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு தீர்வு காண்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள். That will be no problem to you. That will be no problem to you. இது உனக்கு பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பிரச்சனை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சமாச்சாரம், ஏதோ ஒரு கலாட்டாவோ அடித்தடியோ ஏதோ ஒன்று ஆயிருக்கு அப்படின்னா அது உனக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாதுன்ற மாதிரி பொருள் வரும். Our main problem is lack of cash. Lack அப்படின்னா பின்தங்கி இருக்கிறது, குறைவாக இருக்கிறது, அந்த மாதிரி. Our main problem is lack of cash. எங்களோட முக்கியமான பிரச்சனையே பணத்தட்டுப்பாடு தான் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணலாம், our main problem is lack of cash அப்படின்றத சொல்லிக்கலாம். சால்வ் the problem, ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணு, தீர்வு காணு, அந்த மாதிரி இடத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம். EVERY, every அப்படின்னா ஒவ்வொரு, எல்லா, எல்லாமே ஒவ்வொன்றும் சொல்லுவோம் இல்லையா. The police want to interview every employee about the theft. The police want to interview. இந்த இடத்துல இன்டர்வியூ அப்படின்னா விசாரிக்கிறதுன்னு அர்த்தம். எவ்ரி எம்ப்ளாயி, ஒவ்வொரு வேலை செய்கிற ஆளையும் விசாரிக்க போகிறாங்க. எதை பற்றி? அபவுட் the thief, அந்த திருட்டு சம்மந்தமாக போலீஸ் ஒவ்வொரு வேலையாலையும் விசாரிக்க போகிறாங்க. அப்போ எவ்ரி அப்படின்னா என்னது? ஒவ்வொரு அப்படின்னு பொருள் வரும். They are வாட்சிங் his every move. They are வாட்சிங் his every move. அவங்க வாட்ச் பண்ணிருக்காங்க ஹிஸ் அவனோட ஒவ்வொரு அசைவையும். அப்போ இங்கே என்ன வரும்? ஒவ்வொரு. They are வாட்சிங் his every move. அவங்க இவனோட ஒவ்வொரு அசைவும் கண்காணிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம்.
She knows the name of every kid in the school. She knows, அவங்களுக்கு தெரியும், the name of every kid, இங்கே இருக்கிற ஒவ்வொரு குழந்தைங்களோட பேருமே, இந்த ஸ்கூலில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தைங்களோட பேருமே அவங்களுக்கு தெரியும். She knows the name of every kid in the school. இந்த ஸ்கூலில் படிக்கிற, இந்த ஸ்கூலில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தையோட பேரும் அவங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொரு எல்லாம், ஓகேங்களா? START அப்படின்னா ஸ்டார்ட், ஆரம்பி, தொடங்கு, புறப்படு, இப்படி நிறைய மீனிங் இருக்குது. She is ready to start. She is ready to start அப்படின்னா அவள் கிளம்ப தயாராகிட்டா, புறப்பட தயாராகிட்டா அப்படின்றது பொருள். When do you start your new business? When do you start your new business? உன்னோட புது பிஸ்னஸை எப்படா ஸ்டார்ட் பண்ண போகிற? எப்போ? பணம் கைக்கு வரணும்ல, என்ன பண்ணுறது? எதனா ஒன்று பண்ணாதானே. இப்போ பொண்ணு கேட்க போகிறோம் அப்படின்னா அது மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறாருன்னா ஓகே பொண்ணு கொடுத்துருவாங்க. இல்லை வேலை செய்கிறாரு அப்படின்னா எதுவும் இல்லாமல் தண்டத்துக்கு இருந்தால் எவன் பொண்ணு தருவான்? அதுக்காகவே இப்போ என்ன பண்ணுறாங்க பல பேர், சரி ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணும், பொண்ணு பார்க்க போகும்போது என்ன பண்ணுறது, அந்த பிஸ்னஸ் பண்ணுறேன் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி ஏதோ ஒன்று பண்ணட்டுமே, ஓகேங்களா? When do you start your new business? அப்போ இங்கே ஸ்டார்ட் அப்படின்றது எப்போ ஆரம்பிக்கிற அப்படின்னு அர்த்தம். I am having trouble starting the bike. I am having trouble starting the bike. இந்த பைக்கை ஸ்டார்ட் பண்ணுறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, ஓகேங்களா? அந்த மாதிரி பொருள். அப்போ இது எல்லாமே ஸ்டார்ட் அப்படின்னா தொடங்கு, ஆரம்பி, இந்த மாதிரியான பொருள் நமக்கு வரும். ஓகே, இப்போது ரீடிங் ப்ராக்டிஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. BEGIN begin, begin. SEEM seem, seem. COUNTRY country, country, country. HELP help, help. TALK talk, talk. WHERE where, where, where. TURN turn, turn. PROBLEM problem, problem, problem. EVERY every, every. START start, start. Okay, reading test ஒவ்வொன்றா வேகமாக சொல்லிகிட்டே வரீங்களா? ஓகே, இப்போது English to Tamil meaning test இங்கிலீஷில் காமிக்கிறேன், தமிழில் சொல்லிகிட்டே வாங்க.
ஓகே, இப்போது Tamil to English meaning test. நன்றி, வணக்கம். 5000 ஆங்கில வார்த்தைகளையும் அதற்கான அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ 5000 English words and மீனிங்ஸ்ன்ற பிளேலிஸ்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.